அன்பு நேயர்களுக்கு இனிய தமிழ் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். பிக் பாஸில் Muthukumaran செய்திருக்கக்கூடிய சம்பவம் ரொம்ப ஒரு பரபரப்பாகவும் பதபதைக்க வைக்கக்கூடிய அளவுக்கான ஒரு சம்பவம், தரமான சம்பவம். தமிழன் எப்பொழுதும் தலை குனிய மாட்டான், அவன் தலை நிமிர்ந்துதான் நிற்பான். தமிழன் எந்த ஒரு விஷயத்தையும் தான் முயற்சி செய்யாமல் தானாக வருகிற எந்த ஒரு பரிசையும் பெறமாட்டான் அப்படி என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணம் Muthukumaran. Muthukumaran வந்து பாத்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் டீம் வந்து இந்த பணப்பெட்டியை வைக்கிறதுல ஒரு வித்தியாசமான முறையை கையாளுகிறார்கள். அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு பணப்பெட்டியை வைத்து விட்டு அந்த ஓப்பன் டோருக்கு இருக்கு இல்லையா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள, அந்த கதவை திறந்து விட்டு இந்த நிமிஷத்துக்குள்ள நீங்க போய் அந்த பணப்பெட்டியை எடுத்துக்கிட்டு வந்துடணும், அப்படி வரலன்னா நீங்க கேம்ல இருந்து எலிமினேஷன், எடுத்துக்கிட்டு உள்ள வந்துட்டா நீங்க தொடர்ச்சியாக கேமை விளையாடலாம் அப்படி என்கிற ஒரு ட்விஸ்டோட இந்த கேம் ஆரம்பிச்சாங்க. முதல் சுற்றுல Muthukumaran அவர்கள் அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் தொகையை தன்னுடைய கேமை பணயம் வைத்து வெற்றிகரமாக போய் எடுத்துக்கிட்டு வந்துட்டார் அப்படின்றதுதான் செய்தி. பல பேருக்கு Muthukumaran ஏன் இப்படி செய்ய வேண்டும், ஏன் இது ஜெயிக்க போற ஒரு டைட்டில் வின்னர் வந்து ஏன் இப்படி ரிஸ்க் எடுக்கணும் அப்படி என்பது பல பேருக்கான கேள்வியாக இருக்கலாம். ஆனால் Muthukumaran, நான் வந்து நான் ஒரு நடுத்தர குடும்பத்துல பிறந்தவன், போராடி போராடி மேல வந்தவன், எனக்கு தூக்கிவிடவும் யாரும் இல்லை, என்னுடைய சொந்த உழைப்பு, என்னுடைய முயற்சி, இதனால் தான் நான் வளர்கிறேன் அப்படின்னு நிறைய இடத்துல பேசியிருப்பாரு. இவர் செய்திருக்கக்கூடிய இந்த சம்பவம், இந்த வெளியில சொல்றானுங்க இல்லையா, இந்த பிஆர் டீம் வச்சுதான் முத்துக்குமரனுக்கு கூட வாக்குகள் வருது, நீங்க யாரு, என்னையே சில பேர் கேட்கறாங்க, நீங்க என்ன முத்துக்குமரனுடைய பிஆரா அப்படின்னு சொல்லி பல பேர் கேட்கறாங்க. இப்ப முத்துக்குமரனுக்கு நாங்கள் வந்து சப்போர்ட் பண்றதுக்கான காரணம், Muthukumaran தமிழன், தமிழ்நாட்டினுடைய செல்லப்பிள்ளை, மண்ணின் மைந்தன், எங்களுடைய சொத்து அப்படி என்கிற அடிப்படையில் தான் முத்துக்குமரனுக்கு நாங்கள் வாக்கு சேர்க்கிறோம். அதாவது நாங்களே முன் வந்து முத்துக்குமரனுக்காக இந்த வேலையை செய்கிறோம். இதுக்கு பேர் பிஆர் டீம் இல்ல. இப்ப சௌந்தர்யா, இப்ப ஜாக்லின், இன்னும் சில பேர் இருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் பண்றாங்க பாத்தீங்களா, பணம் கொடுத்து சிம்மு வாங்கி கொடுத்து பல பேர்கிட்ட வந்து போலி ஐடியை ரெடி பண்ணி ஃபேக்கா ஒரு ஓட்டை போடுறாங்க இல்லையா, அதுக்கு பேர் தான் பிஆர் டீம். புரியறவங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆக Muthukumaran நான் ஒரு விளையாட்டு வீரன் அப்படி என்பதை தரமான சம்பவமாக செய்து காட்டியிருக்கிறார். இப்போ இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ரவி ரவி சார் வந்து உள்ள இருக்கார் இல்லையா, அதை வச்சே அடிக்கிறாங்க. இந்த அன்ஷிதாலாம் வந்து என்ன தமிழ் பேசுற நீ, ஒண்ணுமே புரியல. சரி, பெண் என்பதற்காக விமர்சிக்க கூடாது என்பதற்காக கண்ணியத்தோடு நாங்கள் கடந்து போகிறோம். அன்ஷிதாலாம் வந்து அது என்ன பிறவினே தெரியல. ஏன்னா ஏற்கனவே வெளியில கதை ரொம்ப நாறுது. ஆனா நாங்களும் பேசக்கூடாதுன்னு எவ்வளவு முயற்சி செய்யறோம். ஆனா வீட்டுக்குள்ள போயிட்டு அன்ஷிதா முத்துக்குமரனுக்கு பிஆர் வீட்டுக்குள்ளேயே இருக்காரு அப்படின்னு சொல்றீங்க. ரவி ரவி சாராவது நேர்மையாக நான் Muthukumaran ஜெயிக்க வேண்டும், நான் எலிமினேஷன் ஆன உடனே வெளியில போய் முத்துக்குமரனுக்கும் தீபக்குக்கும் சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கேன் அப்படின்னு நியாயமா ஒத்துக்கிட்டாரு. ஆனா நீங்க உள்ளவே பள்ளம் தோண்டி அதில் முத்துக்குமரனை போட்டு புதைப்பதற்கு பல சதிகள் செய்த போதும் Muthukumaran தான் ஒரு தனி ஆளாக நின்று இன்று அந்த வெற்றிக்கனியை பறிக்க தயாராகி கொண்டிருக்கிறான். ஜெயிக்க போறேன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பணப்பெட்டியை எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் அந்த பணப்பெட்டியை போய் நான் எடுப்பேன், எனக்கு அந்த கான்பிடென்ட் இருக்கு, நான் தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் யார் என்பதை நிரூபிப்பேன் அப்படின்னு போய் அதை எடுத்துக்கிட்டு அந்த நேரத்துக்குள்ள வீட்டுக்குள்ள வர்றது இருக்கு பாத்தீங்களா. இப்போ ஒரு வேளை Muthukumaran அந்த பணப்பெட்டியை எடுத்துக்கிட்டு உள்ள வர முடியலன்னா ஒரு உண்மையான ரியல் வின்னர் அவுட் ஆகியிருப்பான். இது பிக் பாஸ் உடைய சதி அப்படின்னு நம்மளால சரியா புரிஞ்சுக்க முடியுது. அதற்கு என்ன காரணம்னா, பிக் பாஸ் ரொம்ப தெளிவா ஒரு முடிவு பண்ணி வச்சிருக்காங்க. இந்த பணப்பெட்டியை வச்சா எவனா ஒருத்தன் தூக்கிட்டு போக போறான், அதை விட்டுட்டு இது இதுல ஒரு ட்விஸ்ட் வைக்கிறோம், முத்துக்குமரனுக்கு டைட்டில் கொடுக்க கூடாது, அதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம். Muthukumaran உண்மையிலேயே ரொம்ப ஒரு ஆர்வக்கோளாறுன்னு கூட சொல்லலாம். எதையா எதையா இருந்தாலும் முயற்சி செய்து பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு வெறி, அது வந்து அவனுக்கு பிறவியிலேயே இருக்கக்கூடிய குணம். இதை யூஸ் பண்ணி முத்துக்குமரனை எப்படியாச்சும் இப்படி வெளியே அனுப்பிடலாம் அப்படின்னு அவங்க பிளான் போட்டா அந்த பிளான்லையும் மண்ணை அள்ளி போட்டுட்டு அவன் அந்த பெட்டியை எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்துட்டான். ஆனால் Muthukumaran அடுத்த தடவை போவானான்னு கேட்டா நிச்சயமாக போக மாட்டான். தான் யார் என்பதை ஒரு முறை நிரூபித்து கா அதாவது நான் இப்படிதான், நான் கரெக்டா கேம் ஆடுவேன், எனக்கு என்னுடைய மக்கள் ஓட்டு போடுவார்கள் அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவா சூப்பரா ஆடிட்டான். பல ஜால்ராக்கள், பல கைக்கூலிகள் நிறைய பேர் உள்ள போயிட்டு அதுங்க பண்ற கூத்தெல்லாம் பார்த்தா என்னடா இந்த இந்த பிக் பாஸ் சீசனே ஒட்டுமொத்தமாக Muthukumaran என்கிற ஒரு நபர் இல்லை என்றால் இவனுங்களால எடுத்துக்கிட்டே போயிருக்க முடியாது. ஆனால் Vijaysethupathi அவர்கள் ஒவ்வொரு முறையும் முத்துக்குமரனை கார்னர் பண்ணி அடிச்சிருக்கார். இதற்கெல்லாம் முடிவு சொல்லும் விதமாக முத்துக்குமரனுக்கு தமிழகத்தில் வாழக்கூடிய ஒட்டுமொத்த மக்கள் அனைவரும் வாக்களிக்க வேண்டும். உலகமெல்லாம் வாழ்கிற தமிழர்கள் முத்துக்குமரனுக்கு வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள். நம்ம வீடியோ போடும்போது கமெண்ட்ல பாத்தீங்கன்னா சிங்கப்பூர்ல இருந்து பேசுறேன், ஜெர்மன்ல இருந்து பண்றாங்க, சிங்க அதாவது ஸ்ரீலங்காவில இருந்து பண்றாங்க, மலேசியா, இப்படி பல நாடுகள், லண்டன், இப்படி பல நாடுகள்ல இருந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து போடுறாங்க. முத்துக்குமரனுக்கு தான், தமிழனுக்கு தான் எங்களுடைய வாக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க வேணா நம்ம கமெண்ட் பாக்ஸை செக் பண்ணி பாத்துக்குங்க. அந்த அளவுக்கு Muthukumaran மேல், அவன் பேசுகின்ற தமிழின் மேல் அவ்வளவு ஆர்வம் கொண்டு தமிழர்கள் வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள். நீங்கள் இது கடைசி கட்ட போர். முத்துக்குமரனுக்கு நாம் வாக்களிக்க வேண்டியது நம்முடைய கடமை. பிக் பாஸுக்கும் நமக்கும் நடக்கிற யுத்தம். இவனுங்க என்ன வேணாலும் பண்ணுவானுங்க, வாக்குகளை திரித்து காட்ட முயற்சி செய்வானுங்க. ஆக அவனுங்களால பிளானே பண்ண முடியாத அளவுக்கு வாக்குகளை வாரி அள்ளி முத்துக்குமரனுக்கு போட்டு அந்த வெற்றி கோப்பையை அவன் வாங்கும்போது தமிழ்நாடும் தமிழ் மண்ணும் தமிழ் மக்களும் பெறுகிற அந்த சந்தோஷத்துக்கான தருணத்துக்காக நாம் காத்து கொண்டிருப்போம் என்று கூறி நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது எல்லாம் மறந்தாலும் பரவாயில்லை, பச்சை தமிழன் முத்துக்குமரனுக்கு, தமிழ்நாட்டின் சொத்து முத்துக்குமரனுக்கு உங்களுடைய வாக்குகளை மறக்காமல் போடுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.